I am Dr. RAMESWARI NALLUSAMY speaking from Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu, from Rana Hospital. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று நான் பேச போகும் டாபிக் வந்து பெயின் டியூரிங் பீரியட்ஸ். அதாவது அதை மெடிக்கல் டேர்மில் வந்து டிஸ்மெனோரியான்னு சொல்லுவாங்க. டிஸ்மெனோரியா இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் டிஸ்மெனோரியா இருக்குது. ஒன்று வந்து ப்ரைமரி டிஸ்மெனோரியா, இன்னொன்று வந்து செகண்டரி டிஸ்மெனோரியா. ப்ரைமரி டிஸ்மெனோரியானா என்னன்னா, எந்த விதமான அனாட்டாமிக்கல் டிஃபெக்டும் எந்த விதமான வியாதியும் இல்லாமல் ஒரு பொண்ணுக்கு வந்து பீரியட்ஸ் போது வயிற்று வலி இருந்ததுன்னா அது பேர் ப்ரைமரி டிஸ்மெனோரியா. அது வந்து first day and second day மட்டும்தான் இருக்கும். இது எல்லா விதமான வயசுக்காரங்களும் இருக்குமானா இதுலேருந்து பீரியட்ஸ் முடிகிற, அதாவது பீரியட்ஸ் நிற்கிற மெனப்பாசல் ஸ்டேஜ் வரைக்கும் அது மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு டேயும் செகண்ட் டேயும் பெயின் இருந்ததுன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஓவுலேஷன் வரவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் இந்த பெயின். ஓவுலேஷன்னா ஒவ்வொரு மந்த்தும் டே 13th day release ஆகும். அந்த சமயத்தில் பேபி ஃபார்ம் ஆகிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ண எண்டோமெட்ரியம் வெளியில் வந்துடும். இது பேர் தான் ப்ரைமரி டிஸ்மெனோரியா. இதுக்கு வந்து எந்த வியாதியும் இருக்காது, எந்த விதமான இதுக்கும் இருக்காது. இது it is a normal thing. இந்த இது வந்து ஃபஸ்ட்டு மெனார்கி, அதாவது பீரியட்ஸ் அட்டைன் ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் வந்ததுலேருந்து 2-3 வருஷத்துக்கு இது வராது, இந்த பெயின் எல்லாம் இருக்காது. ஏன்னு கேட்டோம்னா அந்த சமயத்தில் ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ் வந்து அன் ஓவுலேட்டரி சைக்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஓவம் வந்து வெளியே வெளியே வராத சைக்கிள். அந்த 2 or 3 இயர்ஸ்க்கு வந்து பெயின் இருக்காது. இதுதான் ப்ரைமரி டிஸ்மெனோரியா. இது அடுத்தது வந்து கன்ஜஸ்டிவ் டிஸ்மெனோரியா ஆர் செகண்டரி டிஸ்மெனோரியான்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்மெனோரியா வந்து முதல்ல வயிற்று வலியே இல்லாமல், பீரியட்ஸ் போது வயிற்று வலியே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வயிற்று வலி ஆரம்பிக்கும். அது வந்து 20 வயசில் ஆரம்பித்தாலும் ஆகும். இந்த பெயின் எப்படி இருக்கும்னா, முதல்ல வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெயின் வந்துடும். பீரியட்ஸ் பூரா வலி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நடுவில் கூட அந்த மாதிரி வலி இருக்கும். அந்த வலி வந்து சில சமயம் இன்டாலரபிளாக இருக்கும். அதாவது தாங்க முடியாத மாதிரி இருக்கும். அது எல்லாமே இருக்கும். இந்த டிஸ்மெனோரியா பெயின் வந்து எப்போவுமே வந்து வயிற்றுல பியூபிக் போனுக்கு மேலே தான், அடி வயிற்றுல தான் வலி ஆரம்பிக்கும். அந்த வலி ஆரம்பித்து அதுக்கப்புறம் பின்னாடி போகும், பேக்குக்கு போகும், அதுக்கப்புறம் தொடைக்கு போகும். இந்த வந்து பல விதமான காரணங்கள்ல வரும். செகண்டரி டிஸ்மெனோரியா வந்தாலே இதுன்னு தான் அர்த்தம், ஏதாவது கோளாறு இருக்குன்னு தான் அர்த்தம். மெயினாக வந்து எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிற வியாதியாலையும் அடினோமயோசிஸ்ங்கிற வியாதியாலையும் பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸுங்கிற வியாதியாலையும் வரும். ஃபைப்ராய்டு என்று சொல்லப்படும் தசை கட்டியாலையும் இந்த மாதிரி வலி வரும். இந்த மாதிரி வலி வரும். இதை வந்து முதல்ல வந்து கண்டினியூஸாக தாங்க முடியாத வலி இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி ரொம்ப தாங்க முடியாத வலி போயிடும். எண்டோமெட்ரியோசிஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். எண்டோமெட்ரியோசிஸ்னால் யூட்ரைன் கேவிட்டிக்குள்ளே வெளியில் பெரிமெட்ரியம், பிறகு மயோமெட்ரியம், உள்ளே எண்டோமெட்ரியம்னு ஒரு உட்புற சுவர் இருக்கும். அந்த எண்டோமெட்ரியல் கிளான்ஸ் வந்து வெளியில் பெரிட்டோனியத்தில், ஓவரியில், டியூப்பில் எங்கேயாவது வந்து அகப்ட்டுக்கும். அகப்ட்டுட்டு அது விரிவடையும். அதுலேயே பிளட்டெல்லாம் ஆகி அதில் வந்து அட்யூஷன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிடும். அது கட்டியாக வேறு டெவலப் ஆகிடும். அது வந்து பெயின் கொடுக்கும். ரெண்டு. அடுத்தது வந்து அடினோமயோசிஸ். அடினோமயோசிஸ்ங்கிறது வந்து எண்டோமெட்ரியல் செல்ஸ் அண்ட் கிளான்ஸ் வந்து மயோமெட்ரியத்தில் போய் ஆகி சில சின்ன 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 தண்ணி கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி அது வந்து யூட்ரஸே சைஸ் பெருசாகி அதனாலேயும் வலி வரும். மூணாவது வந்து பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்ன்னு சொல்லப்படுற கிருமிகளால் பாதிப்பாகி யூட்ரஸ் சில சமயம் வீங்கி போயிருக்கும். யூட்ரஸ் பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் லைக் ஓவரி, டியூப்ஸு இதெல்லாம் வந்து பெல்விக் பெரிட்டோனியம் இதிலெல்லாம் வீக்கமாக இருக்கும். அது வந்து பெயின் வரும். அந்த பெயின் வந்து இந்த டிஸ்மெனோரியாவா, அதாவது பீரியட்ஸ் போது ரொம்ப பெயினாக வரும். அதுக்கப்புறம் வந்து வர்றது வந்து ஃபைப்ராய்டு. ஃபைப்ராய்டு வந்து பாலிப்புன்னு உள்ளே வந்து தொங்கிக்கிட்டு எண்டோமெட்ரியல் கேவிட்டிக்குள்ளே தொங்கிட்டு இருக்கும். அது கண்ட்ராக்ட் பண்ணுறதால வலி வரும். இந்த மாதிரி வலியெல்லாம் இருக்கிறதால ரொம்ப சில பேருக்கு தாங்க முடியாத வலி இருக்கும். எல்லா ஃபைப்ராய்டும் வலி வருமானா வலி வராது. வெளியில் சீரஸ் கோட்டுக்கு அவுட் சைடில் இருக்கிறது சப்சீரஸல் ஃபைப்ராய்டு வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் எந்த விதமான வலியும் இருக்காது. எண்டோமெட்ரியல் கேவிட்டிக்குள்ளே நீட்டிகிட்டு இருக்கிற ஃபைப்ராய்டு, மயோமெட்ரியத்தில் இருக்கிற ஃபைப்ராய்டு இதெல்லாம் தான் வலி வரும். இந்த வலியோட சேர்ந்து எக்ஸசிவ் ப்ளீடிங் சில பேருக்கு இருக்கும். அதனால் பல விதமான தொந்தரவு வரும். இது வந்து இந்த வலி இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட காமிக்காமல் இருக்கக்கூடாது. முதல் காலத்துலலாம் 40 வருஷம் 50 வயசுக்கு அப்புறம் தான் இந்த ஃபைப்ராய்டு கட்டிலாம் வந்தது. இப்போ கல்யாணமாகாத 24 வயசு பொண்ணுங்களுக்கு கூட, 25 வயசு பொண்ணுங்களுக்கு கூட நான் நிறைய ஃபைப்ராய்டு கட்டி பார்க்குறேன். அதனால் வந்து பீரியட்ஸ் போது வயிற்று வலி இருந்ததுன்னா எனக்கு அப்படி தான் இருந்தது, எங்கள் அம்மாவுக்கு அப்படி தான் இருக்கும், இதெல்லாம் நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசாமல் விட்டுடாமல் உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை போய் பார்த்து ஒரு ஸ்கேன் எடுத்து எதனால் ப்ராப்ளம், இப்போது ஸ்கேன் எடுத்து பார்த்து எதுவுமே உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா கவலைப்படாமல் விட்டுடலாம். இதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. வந்து ப்ரைமரி டிஸ்மெனோரியாவுக்கு வந்து ஆன்டிஸ்பாஸ்மாட்டிக், சாதாரண ஆன்டிஸ்பாஸ்மாட்டிக் கொடுத்தாலே சரியாக போயிடும். அது சாப்பிட்றதால எந்த விதமான டிஃபெக்டும் இருக்காது. சில சமயம் அனீமியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரத்த சோகை இருந்ததுன்னா ரொம்ப வயிற்று வலி இருக்கும். அந்த ரத்த சோகையை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்.
Depending upon the condition oral contraceptive கொடுக்கலாம், NSAID மாத்திரை கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொடுத்து சரி பண்ணலாம். அது இல்லைன்னா மிரானான்னு சொல்லிட்டு ஒரு intrauterine device loaded with hormone இருக்குது, அதையும் உள்ளே போட்டோம்னா 5 வருஷத்துக்கு வலி இல்லாமல் இருக்கலாம். இல்லை அதுவும் இல்லைன்னா GnRH antagonist injection இருக்குது, அதை போட்டுக்கலாம். ரொம்பவும் வலி தாங்க முடியாத போனோன்னா ஹிஸ்டெக்டமி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். ஆரம்பத்திலேயே நீங்கள் உங்களுக்கு எதனால் இது மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது இது எல்லா விதத்துலேயும் நல்லது. இது இல்லாவிட்டால் காலேஜு, ஸ்கூலு, வேலைக்கு போகிற இடத்துல மாதம் மாதம் 3 மாதம் 3 நாள் 4 நாள் லீவ் போட வேண்டியிருக்கும் அனாவசியமாக. இதெல்லாம் தடுத்துக்கலாம், உடம்பையும் நல்லா பார்த்துக்கலாம். பீரியட்ஸ் போது வலி வந்ததுன்னா அலட்சியப்படுத்த விடாமல் உங்களுடைய கைனகாலஜிஸ்டை பார்த்து சரி பண்ணிக்கலாம். அடுத்த காணொலியில் வேறு சப்ஜெக்டை பற்றி பார்க்கலாம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.